இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலை பொறுத்தவரை பிரதமர் மோடியோட கனவு, வேட்கை, இலக்கு, குறிக்கோள் எல்லாமே ஒன்றே ஒன்று தானாங்க. அது என்னன்னு கேட்குறீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் Congress கட்சி தனிச்சு நானூற்றி பதினாலு சீட்டுகளை பெற்றது. ராஜீவ்காந்தி அவர்கள் பிரதமர் ஆனாங்க. நாற்பது வருஷம் ஆகியும் அந்த சாதனை வந்து இன்னும் முறியடிக்கப்படலை. எப்படியாவது அந்த சாதனையை முறியடிச்சிடணும், அல்ல அட்லீஸ்ட் சமன் செஞ்சிடணும் அப்படின்றதான் பிரதமர் மோடியோட ஒரே குறிக்கோள் அப்படின்னு அரசியல் ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அது சாத்தியமா அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
और अब की बार पूरा देश कह रहा है अब की बार खड़गे जी भी कह रहे हैं।
மோடி இன்னைக்கு RSS இயக்கமே நினைச்சா கூட தவிர்க்க முடியாத ஒரு தலைவர். அவர் அரசியலில் ஆக்டிவாக இருக்க வரைக்கும் அவரை தவிர இன்னொருத்தரை பாஜக தன்னோட பிரதமர் வேட்பாளராக நிறுத்த முடியுமா அப்படின்னா அது ஆக பெரிய கேள்விக்குறி. பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தும் கூட வரப்போகிற தேர்தலில் திரும்ப பாஜக ஜெயிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்றதான் யதார்த்தமாக இருக்குது. அரசியல் திறனாய்வாளர்கள் பார்வையில் இந்த தேர்தலில் மோடி குறி வச்சிருக்கிறது வெறும் வெற்றி மட்டும் இல்லையாங்க, ராஜீவ்காந்தியின் சாதனையை முறியடிக்கணுன்ற வேட்கை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன வேட்கைன்னு கேட்குறவங்களுக்கான பதில் இதோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் Congress ஓட கூட்டணி கட்சிங்க வெற்றி பெற்ற சீட்டுகளை சேர்க்காம Congress கட்சி மட்டுமே தனிச்சு வெற்றி பெற்ற சீட்டோட எண்ணிக்கை நானூற்றி பதினாலு. பாஜக இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு எம்பி தேர்தலில் கூட்டணி கட்சி பெற்ற சீட்டுகள் இல்லாமல் தனிச்சு இருநூத்தி எண்பத்தி ரெண்டு சீட்டும், இரண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் தனிச்சு முன்னூற்றி மூணு சீட்டும் ஜெயிச்சு ஆட்சி அமைச்ச போதிலும் கூட Congress கட்சியை இரண்டாயிரத்தி பதினாலில் வெறும் நாற்பத்தி நாலு சீட்டோடையும் இரண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஐம்பத்தி இரண்டு சீட்டோடையும் சுருக்கி விட்ட போதிலும் கூட மோடிக்கு ராஜீவ்காந்தி பெற்ற அந்த இமாலய வெற்றி இலக்கான நானூற்றி பதினாலு அப்படின்ற மேஜிக் நம்பரை தொடணுன்ற அந்த வேட்கை மட்டும் இன்னும் இருந்துகிட்டே இருக்கான், அது உறுத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த கட்சி அதிருப்திகளை தாண்டி ஆட்சி அமைக்க தேவையான மெஜாரிட்டி மட்டும் கிடைச்சிட்டா கூட போதும் அப்படின்னு நினைக்கிறதான் இயல்பு. ஆனால் நானூறுக்கும் மேற்பட்ட சீட்களை ஜெயிக்கணும் அப்படின்ற கோஷத்தை பாஜக முன்னிறுத்த இதுதான் காரணம், இது மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. எப்படியாவது அந்த மகுடத்தை நாற்பது ஆண்டுகளாக நீடிக்கும் அந்த சரித்திரத்தை உடைச்சே ஆகணும் அப்படின்றதான் மோடியோட வாழ்நாள் இலக்கு அப்படின்னு சொல்றாங்க. பாஜக தொடர்ச்சியா ரெண்டு தடவை ஜெயிச்சதுக்கு முக்கிய காரணமா பார்க்கப்படுறது ஹிந்தி பேசும் மாநிலங்கள்ல அக்கட்சிக்கு கிடைச்ச ஆதரவு, பிளஸ் அதோட சேர்த்து குஜராத், மகாராஷ்டிரா போன்ற மேற்கு மாநிலங்களில் கிடைச்ச வரவேற்பு, அதோட சேர்த்து கர்நாடகாவிலிருந்து கிடைச்ச ஆதரவு வாக்குகள்.
இரண்டாயிரத்தி பத்தொம்போதுல பாஜக மட்டும் ஜெயிச்ச சீட்டோட எண்ணிக்கை முன்னூற்றி மூன்று. ஆனால் நானூற்றி பதினாலுன்ற அந்த Congress கட்சி வென்ற மேஜிக்கல் நம்பரை, அந்த இலக்கை அடைய பாஜகவுக்கு இன்னும் கூடுதலாக நூற்றி பதினோரு சீட்டு தேவை. அது சாத்தியமாகணும் அப்படின்னா அசாத்தியமான சில விஷயங்கள் வந்து நடந்தேறணும் அப்படின்னு சொல்றாங்க. அசாத்தியம் நம்பப்படுற சில விஷயங்கள் நடந்தேறணும்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள எண்பது மக்களவைத் தொகுதிகளில் கூட்டணி கட்சியான அப்னாதளம் என்ற சீட்களை கழிச்சா அறுபத்தி இரண்டு தொகுதிகளை பாஜக கைப்பற்றி இருந்துச்சு. அதே போல உத்தரகாண்டில் மொத்தமுள்ள அஞ்சு சீட்டுகளில் அஞ்சையுமே பாஜக கைப்பற்றி இருந்துச்சு. அதாவது ரெண்டு மாநிலத்திலையும் சேர்த்து மொத்தமுள்ள எண்பத்தி ஐந்து தொகுதிகளில் அறுபத்தி ஏழு தொகுதியை பாஜக கைப்பற்றி இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தேர்தலில் ஒருங்கிணைந்த உத்தரப்பிரதேசம், அதாவது உத்தரகாண்ட் தனி மாநிலமாக பிரிக்கப்படுறதுக்கு முந்தைய உத்தரப்பிரதேசத்தில் இருந்த எண்பத்தி ஐந்து தொகுதிகளில் Congress கட்சி மட்டுமே எண்பத்தி மூன்று தொகுதிகளை கைப்பற்றியிருந்துச்சு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு Congress வெற்றியை ஒப்பிடுகையில் பாஜக இந்த ரெண்டு மாநிலங்களில் வெற்றி இலக்கை அடைய பதினாறு சீட் வந்து பின்தங்கியிருக்கு. அதே போல் தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் Congress கட்சி இருபத்தி ஐந்து இடங்களை ஜெயிச்சிருந்துச்சு. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தேர்தலில் பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் கிடைத்த எண்ணிக்கை ஜீரோ. ஸோ தமிழ்நாட்டில் இருபத்தி ஐந்து சீட் வந்து பாஜக பின்தங்கியிருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தேர்தலில் நானூற்றி பதினாலு சீட் வென்ற Congress வரலாற்றை பாஜக சமன் செய்யவோ முந்தவோ வேணும்னா இந்த மாநிலங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் Congress ஜெயிச்ச அளவிலான தொகுதிகள் அல்லது அதை விட அதிகமான தொகுதிகள் வேண்ட வெல்ல வேண்டும் என்பதே கணக்கு. என்னதான் தேர்தலை மனசுல வச்சு மோடி அவர்கள் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு விஜயம் செஞ்சாலும் வாக்கு சதவீதம் கூடலாமே தவிர சீட்டு எண்ணிக்கை உயருமா அப்படின்னா அது ஆகப்பெரிய கேள்விக்குறி அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. மகாராஷ்டிராவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் மொத்தமுள்ள நாற்பத்தி எட்டு தொகுதிகளில் Congress கட்சி மட்டுமே நாற்பத்தி மூணு தொகுதியில ஜெயிச்சிச்சு. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் பாஜக இருபத்தி மூணு சீட்டுகளை மட்டுமே பெற்றது. Congress வெற்றி இலக்கை அடைய இங்கும் பாஜகவுக்கு இருபது சீட்டுகள் பற்றாக்குறை. ஒடிசாவை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தேர்தலில் மொத்தம் உள்ள இருபத்தி ஒரு இடங்களில் Congress இருபது இடங்களை கைப்பற்றியது. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் கணக்குப்படி பாஜக ஒடிசாவில் எட்டு இடங்களில் மட்டுமே ஜெயிச்சது. ஸோ வெற்றி இலக்கை அடைய இங்கும் பனிரெண்டு சீட்டுகள் பாஜகவுக்கு பற்றாக்குறை. பாஜக அல்லது பாஜக கூட்டணியில் இருக்க கட்சிகள் ஆட்சி செய்யாத எந்த மாநில முதலமைச்சரையும் பொது மேடைகளில் புகழும் வழக்கம் இல்லாத மோடி சமீபத்தில் ஒடிசா போனப்போ நவீன் பட்நாயக் தலைமையின் கீழே வந்து ஒடிசா வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு பாராட்டினார். அதோட விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒடிசாவை ஆளும் நவீன் பட்நாயக்கின் பிஜு ஜனதா தளமும் பாஜகவும் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது கூட்டணி அமைச்சிருக்காங்க. மக்களவைத் தேர்தலில் அதிகப்படியான தொகுதிகளில் பாஜக போட்டியிட நவீன் பட்நாயக் ஒத்துக்கணும்.
மீன்வைல் சட்டமன்ற தேர்தலில் பிஜு ஜனதா தளம் அதிகப்படியான தொகுதிகளில் போட்டியிடும் வகையில் பாஜக வழிவிடும் என்பதே கூட்டணியோட டீலாம். இந்த சாமதான பேத தண்ட எல்லா நடவடிக்கைக்கும் பின்னாடி இருக்குது அந்த மாபெரும் கனவு தானா. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தேர்தலில் ஜார்க்கண்டை உள்ளடக்கிய ஜார்க்கண்டை உள்ளடக்கிய ஒருங்கிணைந்த பீகார் மாநிலத்தில் மொத்தம் இருந்த ஐம்பத்தி நாலு தொகுதிகளில் நாற்பத்தி எட்டு தொகுதிகளை Congress கைப்பற்றியிருந்துச்சு. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் நிலவரப்படி பீகாரில் மொத்தம் உள்ள நாற்பது தொகுதிகளில் பாஜக பதினேழு தொகுதியிலையும் ஜார்க்கண்ட் உள்ள பதினாறு தொகுதியில் பதினோரு தொகுதியிலையும் தான் பாஜக வெற்றி பெற்றது. அதாவது பதினேழு பிளஸ் பதினொன்று சிக்கல் இருபத்தி எட்டு. இங்கும் வெற்றி இலக்குக்கு இருபது தொகுதிகள் பற்றாக்குறை. தென் மாநிலமான கேரளாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தேர்தலில் Congress கட்சி மொத்தம் உள்ள இருபது தொகுதிகளில் பதிமூணு தொகுதிகளை வென்றிருந்தது. ஆனால் கடந்த மக்களவைத் தேர்தலில் கேரளாவில் பெற்றது கேரளாவில் பாஜக பெற்ற சீட்டு பூஜ்ஜியம். இங்கும் வெற்றி இலக்குக்கு பதிமூணு சீட் பற்றாக்குறை. இத்தனையையும் தாண்டி மோடி தான் நினைச்சதை நிகழ்த்தணும் அப்படின்னா நாட்டில் அதிக தொகுதிகளை கொண்ட மாநிலமான உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அத்தனை தொகுதிகளையும் கைப்பற்ற வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பீகார்ல நிதிஷ்குமார், மகாராஷ்டிரால ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் என கூட்டணியில் இருக்கிறது யாரா இருந்தாலும் கூட்டணி கட்சிகளுக்கு மிக குறைந்த தொகுதிகளை மட்டுமே ஒதுக்கிட்டு பாஜக அதிகப்படியான தொகுதிகளில் போட்டி போட வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட தென் மாநிலங்களில் கணிசமான தொகுதிகளை பாஜக ஜெயிக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் பாஜக தனிச்சு நின்று ஜெயிக்கிற அளவுக்கு இங்கே வளரல. பாஜக அமைச்சிருக்க கூட்டணியும் அத்தனை வலுவானதா இல்லைன்றதே பொதுவான பார்வையா இருக்கு. அது போக ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் இன்னும் பாஜகவுக்கு கூட்டணி உறுதியாகல. கேரளாவில் தனிச்சு நின்னாலும் அங்கேயும் பெருசா வெற்றி பெற முடியுமா அப்படின்னா அதுவும் கேள்விக்குறி அப்படின்னு சொல்றாங்க. அங்கேயும் வெற்றி வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. கர்நாடகாவில் இப்போ Congress ஆட்சி நடக்கிறதால அங்கேயும் லாஸ்ட் டைம் கிடைச்ச அளவுக்கு சீட் கிடைக்குமானா அதுவும் தெரியல அப்படின்னு சொல்றாங்க. இவை அனைத்தையும் தாண்டி மோடியின் கனவு நிறைவேறுமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.